TataSteel Master chess டோர்னமெண்ட்ல வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த praggnanandhaa சாம்பியன் பட்டம் வென்று சாதனை நிகழ்த்தியிருக்கிறார். நம்மோடு இணைந்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். வணக்கம். முதற்க News18 Tamil Nadu சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Tata Steel Master final tie பிரேக்கர்ல வந்து நீங்களும் குகேஷும் பலப்பரீட்சை நடத்துனீங்க. எதிர்பார்த்த ஒண்ணுதானா? குகேஷோட அந்த ஃபைனல் மேட்ச் விளையாடுறது எப்படி இருந்துச்சு?
ஐ மீன், ஓகே, இந்த டோர்னமெண்ட்ல எல்லாருமே ஸ்ட்ராங் பிளேயர். ஸோ டோர்னமெண்ட் போகும்போதே அதை எதிர்பார்க்கல. பட் ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா வந்து அங்கே போய் நம்ம ரெண்டு இந்தியன் பிளேயர், ரெண்டு தமிழ்நாட்டு பிளேயர் வந்து கடைசியில் டை பிரேக் ஆடி ரெண்டு பேருக்கும் தான் சான்ஸ் இருந்துச்சுன்னும் போது, லைக் எனிவே நமக்கு தான் ட்ராஃபின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது ஒரு பெருமையான விஷயம். அண்ட் I think ரொம்ப டஃப்பான ஈவெண்ட். அண்ட் கடைசியில் இந்த மாதிரி ஒரு எக்ஸைட்டிங் ஃபினிஷ்ன்றது வந்து I think ரொம்ப ஆப்டாக இருந்துச்சு. லைக் எப்படி டோர்னமெண்ட்.
கண்டிப்பா டை பிரேக்கர்ல டூ மேட்சுமே ஒயிட் பீஸ்ல நீங்க win. First match lose, second match win, third match அந்த டெசிஷன் மேட்ச்லேயே வின்னு. ஸோ ஒயிட் பீஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சுன்னு ஃபீல் பண்றீங்களா? தேர்ட் மேட்ச் ஏன் எப்படி உங்களுக்கு ஒயிட் பீஸ் வந்துச்சு?
இல்லை, அது ட்ரா ஆஃப் லாட்ஸ் தான். பேசிக்கலி டாஸ் மாதிரி தான். அண்ட் ஓகே, ஒயிட் பீசஸ்ன்னு சொல்ல முடியாது. அண்ட் பேசிக்கலி லைக் லக்கில் தான் வந்தது தான். ஸோ அண்ட் யா, லைக் அதுதான் டிஃப்ரென்ஸ் ஆச்சுன்னு சொல்ல முடியாது. எனி எல்லா கேம்லேயும் வந்து லைக் ஓப்பனிங்னால டிசைட் ஆகல. ஸோ அதுக்கப்புறம் தான்.
கரெக்ட். 13 மேட்சுமே கிளாசிக்கல் மேட்ச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஈக்குவல் பாயிண்ட்டு. ஃபைனல் டைட்டில் வின்னரை வந்து ஒரு பிளிட்ஸ்லேயே ஒரு ரேபிட் கேம் டை பிரேக்கரில் வச்சு டெசிஷன் எடுக்கிறது அப்படின்றது வந்து ஒரு கரெக்டான ஃபார்மெட்டுன்னு நினைக்கிறீங்களா ஒரு கிராண்ட் மாஸ்டரா?
13 கேம்ஸ்க்கு அப்புறம் இன்னும் கிளாசிக்கல் கேம் கண்டிப்பாக ஆடிட்டு இருக்க முடியாது. So I think tie break ஒரு நல்ல ஃபார்மேட் தான். ஏன்னா முன்னாடி லைக் வேற ஏதாவது டை பிரேக் ஃபார்மேட்டில் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் லைக் கேம் ஆடாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அன்ஃபேராக இருக்கும். So I think blitz tie break வந்து ஒரு நல்ல ஃபார்மேட் தான்.
இந்த டைட்டில் வின்னர் கேண்டிடேட் செஸ் டோர்னமெண்ட்டுக்கு, வேர்ல்டு கப் குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இந்த வின்னிங்?
கண்டிப்பாக எனக்கு கான்ஃபிடன்ஸ் தருது, லைக் வேர்ல்ட் கப் ஒரு கிராண்ட் ஸ்விஸ் நல்லா பண்ணுறது.
Thank you, thank you so much. All the best.